இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 478. இந்த 78 பாருங்கள், நேற்று டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது 100 செட்டுன்னு. அதை நான் இன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுக்கும்போதும் கவனிக்கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பாக்ஸ் கூட ப்ளே பண்ணேன் இந்த நம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 7 4 சூப்பரான வின்னிங். நான் எப்போவுமே 3 நம்பர் பாக்ஸ் கொடுத்தா வின்னிங் கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்கள், இங்கே பாக்ஸ் கொடுத்தேன், சொன்ன மாதிரி வின்னிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாக்ஸ் கொடுத்தேன், இங்கே கூட வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இங்கே பாக்ஸ் கொடுத்தேன், 472 428. ஒரே ஒரு நம்பர் மிஸ்ஸு. ஆனால் ஏசி ஏவி ஏசி ஏவி அருமையான வின்னிங். 2 டிஜிட் 47 ஏபி ஏசி ஏசி ஏபி. அப்புறம் பாக்ஸ் 278 378. ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ்ஸு. இன்னைக்கு டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். Mr. Thozha 31 7 24 PR bumper 98. 50 50 கிடையாது, 50 50 கிடையாது. நாளைக்கு பம்பர். நான் வந்து டிஃப்ரெண்ட் மெத்தட் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன், பார்க்கலாம். ஏ போர்டு 70, பி போர்டு 18, சி போர்டு 47, all board 76. 500 set, 500 set.
AB 71 8 01 8, BC 14 17 84 87, AC 74 77 04 07, ABC 714 17 84 87, 0 14 17 84 87. இந்த 4 நம்பர் அல்லது இந்த 4 நம்பர் பாக்ஸ். இந்த MS number 4 digit comment post நாளைக்கு தரேன், வெயிட் பண்ணி பாருங்கள்.